இன்றைக்கி Bigg Boss season 7 அன்சீனில் என்னென்ன போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Maya, Poornima அண்டு Vichitra 3 பேரும் உட்காந்து ஜி ஸ்கொயரில் பேசிகிட்டு இருக்கிறாங்க. என்ன பேசுகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Maya சொல்கிறாங்க, பூர்ணிமாவும் சொல்கிறாங்க, என்னென்னா டைட்டில் வின்னர் கண்டிப்பாக Archana தான் அப்படின்னு சொல்லிட்டு Vichitra க்கு அப்படியே தூக்கி வாரி போடுது. இல்லை இல்லைப்பா, அப்படியெல்லாம் இருக்க வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே இவங்க 2 பேரும் சொல்கிறாங்க, இல்லை மேம் அவங்க தான் வருவாங்க, ஏன்னா அவங்களே ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருக்கிறாங்க, அது மட்டும் இல்லாமல் வந்தவங்களும் நமக்கு நிறைய க்ளூ கொடுத்துட்டு தான் போயிருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாகவே Archana வர்றதுக்கு தான் வாய்ப்பு அதிகமாக இருக்குது, Archana தான் டைட்டில் வின்னர் அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்மே பண்ணி சொல்கிறாங்க 2 பேருமே. இது வந்து அவங்களுக்கே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கான்ஃபிடெண்ட்டாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் இந்த விஷயம் அவங்களுக்கெல்லாம் தெரியாது, பட் அவங்க தான் டைட்டில் வின்னர், நீங்கள் வேணால் பாருங்கள் அப்படின்னு சொல்கிற மாதிரி Poornima Vichitra ட்ட சொல்கிறப்ப Vichitra வுக்கு அப்படியே தூக்கி வாரி போடுது. என்ன இவ இந்த மாதிரி பேசுகிறாளுங்களே, நம்ம ஏதாவது ரெண்டாவது ரன்னர் அப்பாவது வருவோன்னு பார்த்தா Archana வை போய் வின்னர்னு சொல்கிறாங்களே, நம்ம Maya தானே வருவான்னு பார்த்தோம் அப்படின்னு நம்ம மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருக்கிறாங்க போல இருக்குது. அதுக்குள்ளே அவங்க சொல்கிறாங்க, இல்லை இல்லை Vishnu தான் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும், Archana லாம் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க எல்லாம் தெரிஞ்சவங்க. ஆனால் அவங்க 2 பேரும் என்ன சொல்கிறாங்க, கரெக்டாக கண்டுபிடிச்சி சொல்லிட்டாங்க. அவங்க 2 பேரும் என்ன சொல்கிறாங்க, டிக்கெட் டு ஃபினாலே வேணால் Vishnu வாங்கியிருந்திருக்கலாம், பட்டு அந்த மாதிரியெல்லாம் வர வாய்ப்பு இல்லை மேம், அவர் டைட்டில் அடிக்க மாட்டார், நீங்கள் வேணால் பாருங்கள், Archana க்கு வெளியிலே நிறைய ஃபேன் பேஸ் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அதுக்கும் சொல்லுது இந்த அம்மா, இல்லை இல்லை கைத்தட்டெல்லாம் வச்சு நம்ம வந்து கனெக்ட் பண்ண முடியாது, அதெல்லாம் வந்து நம்ப முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு இவங்க 2 பேரும் சொல்கிறாங்க, இல்லை மேம் கைத்தட்டெல்லாம் டசன்ட் மேட்டர், அதை வச்சுலாம் நாங்கள் சொல்லலை, ஆல்ரெடி நமக்கே தெரியுது எல்லா விஷயத்துலையுமே Archana வந்து கொஞ்சம் டாப்பில் தான் இருக்கிறாங்க, ஸோ அவங்க வர்றதுக்கான வாய்ப்பு தான் 100% இருக்குது, அவங்க தான் டைட்டில் வின்னர் அப்படின்னு அடித்து 2 பேரும் சொல்கிறாங்க. சரி Maya வே சொல்லிட்ட பிறகு நம்ம எதுக்கு சொல்லணும், அப்போ உண்மை தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோன்னா இந்த பக்கம் பணப்பெட்டி இன்னைக்கு வரும் போல இருக்குது. அதனால வந்து பிளான் பண்ணுறாங்க, பணப்பெட்டியை வந்து யார் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க 2 பேரும் Maya வும் Poornima வும் சொல்கிறாங்க, நாங்கள் 2 பேரும் எப்படியா இருந்தாலும் பணப்பெட்டியை தூக்கிடுவோம், ஏன்னா எங்களுக்கு டைட்டில் வர வாய்ப்பெலாம் கிடையாது, ஸோ பணப்பெட்டி எடுக்கிற வாய்ப்பாவது கிடைக்கும் எங்களுக்கு, நாங்கள் அதை எடுப்போம், எடுத்துகிட்டு நாங்கள் போய் பகிர்ந்துப்போம் வெளியில் போய் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்குள்ளே இந்த இதுதான் எங்கே பார்த்தாலும் ஒத்து ஊதுறது தானே Vichitra. உடனே என்னையும் சேர்த்துக்கோங்கடி, நானும் வந்து எடுத்துடுறேன், அப்போ இவ்வளோ கன்ஃபார்மாக சொல்லும்போது அப்போ நமக்கு வாய்ப்பெல்லாம் இருக்காது, ஸோ நானும் சேர்ந்துக்கிறேன், நம்ம ஷேர் பண்ணி எடுத்துக்கிடலாம். அதான் எங்கே வந்து ஒரு லூப் கிடைக்குமோ உடனே அங்கே போய் பூந்துட வேண்டியது. இதுதான் Vichitra வுடைய ஆரம்ப காலத்துலேருந்தே அதுதான் வேலையாக இருக்குது. அதனால் வந்து எந்த அளவுக்கு கீழே இறங்கணுமோ அந்த அளவுக்கு வயசு தாண்டி இறங்குவாங்க அப்படின்றத பார்க்க முடியுது.
biggboss வீட்டுக்குள்ளே New Year செலிப்ரேஷன் வேறு பண்ணிகிட்ருக்குறாங்க. அதையும் Bigg Boss சொல்கிறாரு, இனிமே தான் உங்களுக்கு ஆப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதாவது எதிர்பாராததை எதிர்பாருங்கள், இதானே இவங்களுடைய தாரக மந்திரம் அந்த மாதிரி சொல்கிறாரு. நம்ம என்ன சொல்கிறோன்னா, 90 நாள் ஒன்றுமே இல்லை, இதில் வேற இன்னும் ஒரு 10 நாளில் வந்து நாங்கள் எதிர்பார்த்துடணும் போல இருக்குது. நாங்கள் எதிர்பாராதது தான் அங்கே நடந்துகிட்ருக்கு, நீங்கள் நடத்திட்டுருக்குறீங்க, இதில் வேற சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பக்கம் Vishnu, இவர் Dinesh, மணி, அந்த விஜயவர்மா கூட வந்து வந்து சும்மா ஜாயின் பண்ணிக்கிறான். அவனை யாரும் இங்கே மதிக்கல, இருந்தாலும் அவனையும் ஓடி வந்து ஜாயின் பண்ணிக்கிறான் அப்படின்ட்டு இவங்களா ஒரு என்ஜாய் பண்ணிகிட்ருக்குறாங்க. வருது வரல, நம்ம இவ்வளோ நாள் வந்துட்டோம், இன்னும் இருக்கிற 10 நாள் தான், இந்த 10-15 நாளில் நம்ம வந்து சந்தோஷமாக இருந்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு Dinesh நேற்றே சொல்லிட்டார். அதனால் ரொம்ப பாட்டு கூத்து அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்குறாங்க. அதில் பேசவும் செய்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்களே வந்து பணப்பெட்டி எடுக்க முயற்சி பண்ணும்போது அவங்க பண்ண மாட்டாங்களா? ஏன்னா அவங்களுக்கும் ஓரளவுக்கு தெரியுது. Dinesh ஆல்ரெடி நடுவுலே சொல்லியிருப்பார், இவங்களுக்கு Archana வுக்கு வந்து ஓட்டிங் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஈவன் வந்தவங்க எல்லாருமே வந்து Archana Archana ன்ட்டு கிட்ட போகும்போதே இவங்கெல்லாம் அலர்ட் ஆகிருக்கணும். ஸோ Vichitra வுக்கு தெரியல, Vichitra பசங்க கூட சொன்னாங்க, Archana நீங்கள் நல்லா பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போவாது அலர்ட் ஆகிருக்கணும். மற்றவங்களாம் அலர்ட் ஆகிட்டாங்க. ஸோ எல்லாருக்குமே தெரியுது Archana தான் டைட்டில் வின்னராக வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. Vichitra வுக்கு மட்டும் ஷாக் ஆகுது, தூக்கி வாரி போடுது. சரி வந்த வரைக்கும் வாட்டம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பணப்பெட்டியாவது எடுத்துகிட்டு கிளம்பிடலாம் அப்படின்ட்டு 3 பேரும் பிளான் பண்ணுறாங்க. இவங்க 3 பேரும் பிளான் பண்ணுற மாதிரி தான் அங்கேயும் 3 பேர் பிளான் பண்ணுவாங்க. ஏன்னா ரன்னர் அப் யாரை வேணாச்சும் இருக்கலாம். இவங்க வந்து Maya கையை தூக்கி ரன்னர் அப் காட்டணும் கமல்ஹாசன் அப்படின்ற ஒரு இதில் தான், தாட் ப்ராசஸிங்கில் தான் இது வரைக்கும் 2வது எபிசோட்லேருந்து காப்பாற்றிட்டே வராங்க. அது வந்து கேவலம் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஒரு கேம் ஷோ, ஒரு ரியாலிட்டி ஷோனா நம்மளுடைய திறமைகளை காட்டி வெளில வரணும். சும்மா அப்படி பிச்சை போட்ட மாதிரி வச்சிட்டு இருந்தாங்கன்னா அது வந்து நல்லா இல்லை அந்த அளவுக்கு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அது மாதிரி 3 பேரும் அப்படி வச்சுட்டு இருக்காங்க, Poornima, Maya, நிக்சன். இப்போ நிக்சனை ஒரு வழியாக அந்த காஜி பையனை வெளில துரத்துறது ரொம்ப சந்தோஷம். அடுத்தது இன்னும் 2 இருக்குது, காஜி Poornima ஒன்று இருக்குது. அது நடுவில் மிட்வீக் எவிஷன் போட்டு துரத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. இல்லை Vichitra போகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதுக்குள்ளே அந்த பணப்பெட்டியை எடுத்துகிட்டு எப்படியாவது கிளம்பிடலாம் அப்படின்னு தான் இப்போ எல்லாருமே பிளான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ரன்னர் அப்பாக வர்றதுக்கு Dinesh க்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லைன்னா Dinesh, Vishnu, மணி இவங்க 3 பேருக்குள்ளே யாருக்கோ ரன்னர் அப்புக்கான வாய்ப்பு இருக்குது. பட் டைட்டில் வின்னர் வந்து Archana தான், அது நல்லா தெரிஞ்சது தான். ஸோ பணப்பெட்டி எடுக்கிறதுக்காகவே Maya வை வச்சுருக்கிறாங்களா, இல்லை கையை தூக்கி ரன்னர் அப் காட்டுறதுக்காக வச்சுருக்கிறாங்களா, ஒன்றுமே புரியல. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி.